ராமநாதபுரத்தில் கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு தமிழக அரசிடம் நீதி கேட்டு ராமநாதபுரம் மாவட்ட பாஜக மகளிரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட மகளிரணி தலைவர் வெள்ளையம்மாள் தலைமை வகித்தார். மாவட்ட பாஜக தலைவர் முரளிதரன், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட செயலர் அமுதவல்லி, முன்னாள் தலைவர் தரணி முருகேசன், மாவட்ட பொதுச் செயலர்கள் சண்முகநாதன், குமார், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் குப்புராமு, ஆத்ம கார்த்திக், சங்கீதா, மாவட்ட மகளிரணி பொதுச்செயலர் கலையரசி, லிங்கம்மாள், ஓபிசி அணி மாவட்ட தலைவர் மாரிமுத்து, வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் பழனிக்குமார், பட்டியல் அணி மாவட்ட தலைவர் பழனிக்குமார், ஓபிசி அணி முன்னாள் மாநில செயலர் முருகன், மாவட்ட துணைத் தலைவர் சவுந்தரராஜன், செய்தி தொடர்பாளர் மோகன் உள்பட பலர் பங்கேற்றனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.